விற்கப்படும்பால சரி நாப்கின்களில் ரசாயனங்கள் உள்ளதாக ஓர் தெரிவிக்கப்பட்டுள்ளது எண்டோமெட்ரியோசிஸ் கர்ப்பம் தொடர்பான சிக்கல்கள் கரு உள்ள சிக்கல்கள் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அனைவருக்கும் வணக்கம் வந்து பரபரப்பான இந்த வாழ்க்கை சூழ்நிலையில பல விளம்பரங்களை விதவிதமான கலர்ஃபுல்லான விளம்பரங்களை பார்த்து விலை கொடுத்து வியாதி வாங்கும் சமூகமாக மாற்றப்பட்டிருக்கும் நம்மளோட அவலத்தை முதல்ல பார்க்க போறோம் நம்ம எல்லா விதமான நபர்களையும் நம்பி எல்லா விதமான விளம்பரங்களையும் பல தனியார் நிறுவனங்களையும் தனியார் தொலைக்காட்சிகளையும் நடிகர் நடிகைகளையும் விளம்பர நடிகர்களையும் நம்பி என்ன இருக்கோம்னா விலை கொடுத்து பல விபரீதங்களை நம்ம இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிறது இன்றைக்கி பெண்களோட அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய பெண்களின் நம்பிக்கைக்குரிய பிராண்டுகளை வாங்கி இருக்கக்கூடிய பிராண்டுகளை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எண்ணிலிடங்கா பக்க விளைவுகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆராய்ச்சியாளர்கள் சந்தையில் கிடைக்கும் பத்து வகையான சானிடரி பேட்களை சோதித்தனர் அதில் இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் சானிடரி பேட்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் பெண்களிடையே கர்ப்பம் தொடர்பான சிக்கல்கள் கரு வளர்ச்சியில் உள்ள சிக்கல்கள் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கு மாற்றா இதற்கு மாற்றா எண்ணற்ற நிறுவனங்களோட தயாரிப்புகள் இருந்தாலும் அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பக்க விளைவு இல்லாமல் முதன்மையாக இருக்கக்கூடிய ப்ராடக்டை பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்

லேடிஸ் இருக்காங்க இருக்க பிராங்கா தான் பேசுறேன் யாருமே ஐயோ இல்லாத விஷயத்தை அம்மா பேசுறாங்க அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாது பேசுறேன் வீட்டுல ஜென்ஸ் எத்தனையோ கூட்டிட்டு போயிருக்காங்க அந்த பிரச்சனைக்கு தீர்வு நாலு நாளைக்கு ஒரு தீர்வு தீர்வுக்கும் திரும்ப வீட்டுக்கு வந்தா திரும்பவும் கண்டினியூ ஆகும் நீர் கட்டி இன்னைக்கு கேன்சர்ஸ் கேன்சர்ன்றது அதிகபடியா ஆயிட்டு இருக்கிறது காரணம் இந்த தான் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பேடு வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பியூர் காட்டன் எல்லாம் கிடையாதுங்க ரீசைக்கிள் பண்ணக்கூடிய பேப்பர் தான் இதுக்குள்ளார இருக்கு இது எந்த மாதிரி அப்சர்வ் பண்ணணும் ஆக்சுவலி சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா யாராவது சொல்ல முடியுங்களா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பேட் சேஞ்ச் பண்ணனும் அப்படிங்கறத யாராவது சொல்ல முடியுங்களா ஒன் ஹவர் ஆமா சொன்னதனால நீங்க சொல்லிட்டீங்க அப்படிங்களா ஏன் ஒன் ஹவர்க்கு ஒன்ஸ் தான் ஒரு பேட் நீங்க யூஸ் பண்ணனும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூட்ரஸ்ல இருந்து வந்த அந்த முப்பது நாள் தங்கி இருந்த கெட்ட ரத்தத்துல இருந்து வந்தக்கூடிய கிருமிகள் திரும்பவும் யூட்ரஸ்க்கே போகும் அப்ப நச்சுக்கள் திரும்பவும் அதுக்கு உயிர் கிடைக்க ஆரம்பிச்சோம் அது யூட்ரஸ்குள்ள போகும்போது நிறைய பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பிக்கும் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ப்பையில ஒவ்வொரு பிரச்சனையா உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் சின்ன சின்னதா ஆரம்பிச்சு பெரிய விஷயங்களை கொண்டு வந்து நிறுத்துற வரைக்கும் இந்த பேடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்துல அப்படின்னா இந்த பேட்ல இருக்கக்கூடியது எப்படி ஆகுது நம்ம பேட் நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சா கூட இதுல என்ன இருக்கு அப்படிங்கறதையும் நான் சொல்றேன்

பருத்தியில இருந்து லேயர் தான் இது உங்களுக்கு இது பாருங்க திக்னஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் ஸ்மூத்னஸ் இருக்கும் இதுல கிரீன் கலர்ல ஒரு பேச்சஸ் இருக்கு பாத்துருக்கீங்களா இது கிரீன் டீனுடைய எக்ஸ்ட்ராக்ட் இது ஒரு பேடு இது என்ன பண்ணும் இது வந்து ஒரு மெடிசன் இந்த மெடிஷன் எல்லா பேர்லையும் இருக்கணும் இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட கழிவுகள் வந்து உள்ளுக்குள்ளே போகும்போது இந்த நச்சுக்கள் திரும்பவும் இதுக்குள்ளே தங்க வச்சு அதனுடைய எஃபெக்ட் எதுவுமே நம்ம யூட்ரஸ்க்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒன்று ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேடில் கொடுத்துருக்காங்க இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தான் இருக்கும் இதில் எந்த மெடிசனும் இருக்காது இது கலர் அப்படிங்கிறதே இப்போ இந்த டெமோ மூலியம் கடைசி சீனில் இது கலராக இது என்னங்கிறத காமிப்பேன் இந்த பேட் இருக்கு பாத்தீங்களா இந்த பேட்ல இருக்கக்கூடிய கிரீன் எங்கேயாவது பெயின் ஆயிடுச்சு இல்ல கையில ஏதாவது ரொம்ப நாள் மூட்டு வலி இருக்கு அப்படின்னா இந்த பேப்பர் உள்ள இருக்கிறத கட் பண்ணி காமிக்கிறேன் இதை எடுத்து போட்டுட்டு பிளாஸ்டர் போட்டுட்டு டூ டேஸ் விட்டு பாருங்க இந்த பெயின் டோட்டலி ரிலீஸ் ஆகும் அப்ப இது எந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கு அப்படிங்கறத நீங்க அதுல ஃபீல் பண்ண முடியும் ஏன் இதை நான் இங்கு போடுறேன் அப்படின்னா இது தண்ணியா இருந்தா இதுல கலர் தெரியாதுங்கிற காரணத்துக்காக வேற ஒண்ணும் கிடையாது தண்ணி குடுங்க இருக்குங்களா ஓகேங்களா இதுல என்ன ஊத்திருக்கணும் அதே தான் இதுலயும் ஊத்த போறேன்

அப்சர்வ் பண்ணவே இல்லை இது அப்படியே நிக்குதுங்க நம்ம பேட் இது லேடீஸ் கொஞ்சம் முன்னாடி வரலாம்ல தொட்டு பார்க்கலாம் வாங்க வந்து தொட்டு பார்க்கட்டும் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு உண்டான வேண்டியது அது அதல்ல தண்ணி அப்படியே தேங்கி மேலே நிக்குது இது பாருங்க அது தொட்டு பாருங்க தொட்டு பாருங்க அது மேலே நிக்குது பண்ணி பாத்தீங்கناவே உங்களுக்கு தெரியும் இத நீங்க எடிட்டிங் நாவோ நீங்கள் நீங்க என்ன ஃபோல்டிங் தண்ணி அதே தண்ணி

பொம்பளைங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு ஜென்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு இப்பயாவது பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க பணம் பணம் மட்டும் இம்பார்ட்டன் இல்ல பிள்ளைங்களுடைய கர்ப்பப்பை போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இதுல என்ன இருக்கு நம்ம பேர்ல என்ன இருக்குங்கறதையும் காமிக்கிறோம் இங்க பாருங்க இது பருத்தியோடைய லேயர் தெரியுங்களா பஞ்சி பஞ்சி பியூர் காட்டன் தான் இது இதுல என்ன இருக்குங்கறதையும் காமிக்கிறேன் நம்ம ஊத்துனது எல்லா தண்ணியும் என்னவா மாறிடுச்சு அப்படினு கேட்டிங்கன்னா ஜெல்லியா மாறிடுச்சுங்க எல்லாமே ஹெர்பல் ஹெர்பல் செல்லிய மாறிடுச்சு மாறிடுச்சு இதுக்குள்ளார நான் ஒரு பேட் இருக்குன்னு சொன்னே இல்லீங்களா அதுதான் இந்த கிரீன் பேட் இதுதான் மெடிஷன் இததான் நம்ம இது இது இந்த கிரீன் பேட் என்ன பண்ணும் அப்படிங்கறினா நம்ம பீரியட் டைம்ல ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கும் ஒரு மாதிரி பெயின் இருக்கும் அந்த பெயின் ரிலீஸ் ஆகாத மாதிரியே இருக்கும் ஸ்டமக் பெயின் இருக்கும் நம்ம வந்து எங்கேயாவது வந்து ஒரு ஃபால்ஸ்க்கு போறீங்க ஃபால்ஸ்க்கு போனவனே அந்த ஃபால்ஸ பார்த்த உடனே உங்க பாடியில ஆட்டோமேட்டிக்கா ஒரு வாவ் சூப்பர் ப்ளேஸ் அந்த மாதிரி உங்களையும் மீறி நீங்க ஒரு ஃபீல் பண்ணி ஃப்ரெஷ்னஸ் ஆணி என்ன நமக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியாது ஜஸ்ட் அப்போ வந்து அந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிருவோம் உங்க மனசு உங்களையும் தாண்டி ஓகேங்களா அந்த மாதிரியான ஒரு இயற்கையினுடைய இது மெடிஷன் தான் இதுக்குள்ளார இருக்கிறது தான் சொன்னேன் உங்களுடைய ஜாயிண்ட் பெயின் அந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வச்சுட்டு ஒரு பிளாஸ்டர் போட்டு பாருங்க டூ டேஸ்ல இது என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா இது நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜெல்லியா மாறிடுச்சு அப்போ உங்க கர்ப்பப்பையில இருந்து வந்த நச்சுக்கள் எதுவா இருந்தாலும் இதுக்குள்ள போய் அந்த ஜெல்லியோட சேர்ந்து அப்படியே ஃபிட் ஆயிடும் ஒழிய திரும்பவும் உங்களுடைய யூட்ரஸ் போகாது பாதிக்காது இது தண்ணியாவே நிக்கிறதுனால திரும்பவும் உங்களுடைய யூட்ரஸ்க்கு போகும் இதுல நீங்க ஆல்ரெடி நான் இங்க ஒரு ப்ளூ கலர்ல ஒரு பெயிண்டிங் மாதிரி இருந்தது பாத்தீங்கன்னா சொல்லி அது இப்ப எங்கேயாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா தெரியாது அது ஏன்னா எல்லாமே மறைஞ்சு போச்சு அது எதுவுமே கிடையாது இது எல்லாமே பேப்பர் தெரியுதுங்களா இப்போ நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பேப்பர்ஸ் இதான் ரீசைக்கிள் பேப்பர்ஸ் தான் நம்ம இத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய கர்ப்பப்பையை சாய் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் யூட்ரஸ்ல கேன்சரு யூட்ரஸ்ல நீர் கட்டி நிறைய விஷயங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இதுதான் தான் இத்தனை நாள் பயன்படுத்திட்டு இருக்கோம் இனிமேலாவது நம்ம ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு இனி நமக்கு முன்னாடி வரப்போற தலைமுறைகளாவது பெஸ்டா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு இருக்கிறத வெளிப்படுத்திட்டு இருக்கோம் அவ்வளவுதான் இதை நீங்க நாலு பேருக்கு சொன்னீங்கன்னா போதுமானது ஒண்ணுமே இல்லைங்க இந்த பேடை பத்தி சொன்னேன் பெங்களூர்ல ஒரு மகாராணிஜி மகாராணி காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு அந்த காலேஜோடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹைலைட் ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் வாய்ப்பு இருக்கு எல்லார்கிட்டயும் மொபைல்னு ஒண்ணு இருக்கு தேவையில்லாத ஒரு சினிமா ஓடுது அந்த சினிமாவை வந்து நான் பார்த்தேன் பா இந்த பிலிம் பார்த்தேன் நல்லா இருக்கு பாகுபலி படம் பார்த்தேன் நல்லா இருக்கு போய் பாருங்க எத்தனையோ பேர் சொல்லிட்டு ஜஸ்ட் அதனால எந்த பணமும் கிடையாது ஒரு பேக் நல்லா இருக்கு இப்படி ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு இங்க வந்து சொன்னாங்க ஜிஎஸ்டி சார் வீட்டுல இந்த மாதிரியான ப்ராடக்ட் இருக்கு போய் வாங்கினா நாலு பேர் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத சொல்றதுனால எதுவும் நம்ம குறைஞ்சு போயிட கிடையாது அதுக்கும் ஒரு நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னும் போது பெஸ்டா பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் ஹலோ மை பேபி இன்னைக்கு என்ன ஆச்சரியமா வீட்ல இருக்க இன்னைக்கு விளையாட போலையா இல்ல மாம் இல்ல உங்களுக்கு தான் தெரியும்ல இன்னைக்கு என்னோட பீரியட்ஸ் ஃபர்ஸ்ட் டே அதனால இன்னைக்கு வீட்லயே இருக்கலாம்னு நினைச்சேன் அப்ப என் பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா டாக்டர் ஆன்ட்டியோட वीडियोस யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே அப்புறம் உங்க பார்ட்டி எப்படி போச்சு வழக்கம் போல அது இதுன்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு ஆனா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணாங்க டாக்டர் ஆண்டி என்னம்மா டாக்டர் ஆண்டி இன்னைக்கு ஒரு புது சானிட்டரி பேட பத்தி சொன்னாங்க அதெல்லாம் கேட்டி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது உனக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம நார்மல் லைஃப்ல ஆல்மோஸ்ட் 10% பர்சன்ட் லைஃப்ல விமென்க்கு பீரியட் வரும் அந்த மாதிரி நேரத்துல நாம நம்மள கவனிச்சுக்கலன்னா நோய் நோடி வர வாய்ப்பு இருக்கு அதுல சில நோய்கள்லாம் ரொம்ப ஆபத்தானது எப்படி மாம் ஐயோ நீ ஒண்ணு பயப்படாத டாக்டர் ஆண்டி இந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷனும் கொடுத்திருக்காங்க என்ன மாம் போன் எடு சர்ச் பண்ணி பாரு ஆன் அண்ட் ஆன் நியூ வுமன் சானிட்டரி நாப்கின் பாருங்க இதுதான் ஆன் அண்ட் ஆன் நியூ வுமன் ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின் சாதாரண சானிட்டரி நாப்கினை விட பத்து மடங்கு சிறந்தது ஸ்மார்ட் சானிட்டரி நாப்கின் இதுல டயாக்சினோட எந்த ஆபத்தும் இல்ல சூப்பர் அப்சார்பன்ட் மெட்டீரியல் இருக்கிறதால இது அஞ்சு மடங்கு அதிகமா அப்சார்ப் பண்ணுது அதிகமா அப்சார்ப் பண்ணிக்கிறதுனால இத நீண்ட நேரத்துக்கு நாம பயன்படுத்திக்கலாம் நோமோ ஃப்ரீக்வென்ட் பேட் சேஞ்ச் எயிட் லேயர்ஸ் இருக்கிறதுனால லீக்கேஜ் இருக்காது வெட் ஃபீலிங் இருக்காது ஆல் டே ட்ரைனஸ் அண்ட் கம்ஃபர்ட் ஏர் பர்மியபிள் பேஸ் இருக்கிறதுனால ஏர் ஃபுளோல எந்த இடைஞ்சலும் இருக்காது

<laughs> <laughs> on and on new women smart sanitary napkin. நம்ம இந்த ஒரு காணொலி மூலியமா இந்த பொருளை பயன்படுத்தினா பர்டிகுலராக இந்த ஒரு பொருளை பயன்படுத்தினா நம்ம எந்த அளவுக்கு பக்க விளைவுகளில் இருந்து மாற்றங்களை தவிர்க்க முடியும் பக்க விளைவுகளில் இருந்து தவிர்த்துக்க முடியும் நம்மளை பாதுகாத்துக்க முடியுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்தோம் கண்டிப்பாக எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்துங்க சரியான விஷயங்களை பயன்படுத்துங்க விளம்பரங்களை நம்பி ஏமாறாமல் விழிப்புணர்வோடு செயல்பட்டு நம்ம சமுதாயத்துக்கு நல்ல ஆரோக்கியமான சமுதாயமாக நம்ம மாற்றுறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமைப்பட்டிருக்கோம் அதனால் கண்டிப்பாக பாருங்கள் பார்த்து உணருங்க உணர்ந்து பயன்படுத்துங்க நல்ல தலைமுறை படைப்போம் நல்ல எதிர்காலம் படைப்போம் இந்த பொருளை நீங்கள் வாங்க விரும்பினால் இந்த வீடியோ லிங்கை உங்களுக்கு அனுப்பிய நபரை தொடர்பு கொள்ளவும் அல்லது டெஸ்கிரிப்ஷனை பார்த்து எங்களை தொடர்பு கொள்ளலாம் நன்றி